அரக்கோணத்தில் 5 மணி நேரம் மின்தடை ஏற்பட்டதை அடுத்து துணை மின் நிலையத்திற்கு நேரில் சென்ற சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வு மேற்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் நேற்று மாலை லேசான மழை பெய்ய துவங்கியதுடன் 3:30 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரை மின்தடை ஏற்பட்டது. சுமார் 5 மணி நேரம் மின்சாரம் இல்லாததால் பொதுமக்கள் பெரிதும் அவதிப்பட்டனர். கடுமையான வெயில் நிலவி வரும் நிலையில் ஞாயிற்றுக்கிழமை வீட்டிலேயே தஞ்சமடைந்திருந்த மக்கள் மின்சாரம் இல்லாமல் அதிக சிரமங்களை சந்தித்தனர். இந்நிலையில் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை கொறடாவுமான ரவி செய்தியாளர்களுடன் நேரில் மோசூர் துணை மின் நிலையத்துக்கு சென்று ஆய்வு செய்தார். அங்கு பணியாற்றிய மின்வாரிய ஊழியர்களிடம் மின்தடையின் காரணங்களை கேட்டறிந்தார். பின்னர் தவிர்க்க முடியாத தடை என்றாலும் எப்போதும் பராமரிப்புகளை சீராக செய்ய வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் திடீரென மின் நிலையத்துக்கு வருகை தந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ரவி, திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் மின்வாரியத்துறை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கவலை இல்லை என கடுமையாக விமர்சித்தார்.
காலம்
என்ன பண்ணுறாங்க, ட்ரிப் ஆயிடுச்சுன்னா பேட்ச் பண்ண அவங்க எல்லாம் வந்து
அடிக்கடி ட்ரிப் ஆகுது. ஏன் ஆகுது இது மாதிரி இன்சுலேட்டர் ட்ரிப் ஆகுது?
இன்சுலேட்டர் ஃபால்ட் ஆயிடுச்சுனாக்கா, அதாவது ஒரு காற்று மழை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், காற்று அடிச்சுட்டு போயிடுச்சுனாக்கா அப்படியே ஓகே ஆகிடும்.
ஃபால்ட் ஆகுது,
மழை வந்துச்சுனாக்கா அந்த ஹீட்டில்.
தண்ணி பட்டாவே ஆகிடுமா?
ஆமாம்,
மின்னல் வேறு இல்லைண்ணா, மின்னல் வேறு கம்மியாக தானே.
கொஞ்சம் அரக்கோணம் மட்டும் தாங்க இன்றைக்கி 33 kV Arakkonam மட்டும் தான் இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. அது கூட இந்த காவனூர்லேயே இவங்க வர முடியாதுன்றதுனால அவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபால்ட்டு கண்டுபிடிச்சாங்க.
பாருங்களேன், அங்கேருந்து வந்து இன்சுலேட்டர் வந்து ட்ரிப் ஆகுது பாருங்கள். இன்றைக்கு ஒரு லேசான ஒரு மழை தான் பெஞ்சுது. 3 மணிக்கு கரண்ட்டு போனது, கிட்டத்தட்ட 9 மணிக்கு தான் வந்தது. கிட்டத்தட்ட 5 மணி நேரம். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கு எல்லோரும் இன்றைக்கு விடுமுறையில் இருக்கிறார்கள். குழந்தைகள் எல்லாம் எல்லோரும் அவதிப்படுகிறார்கள். இதுபோல் எல்லா இடத்திலும் இன்றைக்கு மின்வெட்டு நிலவுகிறது. சம்சாரம் இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் இந்த விடியா திமுக ஆட்சியில் இந்த மின்சாரத்துறையை பற்றி கவலையே படவில்லை. ஏனென்று சொன்னால், இங்கே நான் வந்திருக்கக்கூடிய இந்த மோசூர் துணை மின் நிலையம் 110 kV துணை மின் நிலையம் மிக பழமையான துணை மின் நிலையம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில்தான் இன்சுலேட்டர் மாற்றப்பட்டது. இன்றைக்கி கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அந்த இன்சுலேட்டரை மாற்றலை. இன்றைக்கி ஏதாவது ஒரு மழை பெஞ்சாலும் ஒரு இடி இடித்தாலும் உடனடியாக அந்த இன்சுலேட்டர் இன்றைக்கி போயிடுது. உடனடியாக இந்த விடியா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய மின்துறை உடனடியாக இந்த மோசூர் துணை மின் நிலையம். இந்த துணை மின் நிலையம் நம்பி தான் இந்த அரக்கோணம் தொகுதியே மக்களே இருக்கிறார்கள். ஆகவே இந்த துணை மின் நிலையத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்டேஷனை நல்லா பழுது பார்க்கணும், பராமரிப்பு செய்யணும், அந்த இன்சுலேட்டரை மாற்றணும். முதல்ல உடனடியாக மின்துறை இன்சுலேட்டரை மாற்றினா தான் இந்த மின்வெட்டிலிருந்து அடிக்கடி இந்த மின்வெட்டு நிலவுவது தடுக்க முடியும். ஆக உடனடியாக இந்த மின்துறை இந்த பணியை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் இது வரைக்கும் நம்முடைய அரக்கோணம் தொகுதியில் ஒரே ஒரு துணை மின் நிலையம் கூட கொண்டு வரல. நாகவேடு துணை மின் நிலையத்துக்கு கூட நிலத்தை எடுத்து கொடுத்துட்டோம், அதிமுக ஆட்சியில் எடுத்து கொடுத்துட்டோம், கைனூரில் எடுத்து கொடுத்தாச்சு, வளர்ப்புறத்தில் எடுத்து கொடுத்தாச்சு, 3 இடத்துலையும் நிலம் எடுத்து கொடுத்தோம். இதுவரை துணை மின் நிலையத்தை அமைக்காமல் இருக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த துணை மின் நிலையத்தில் இருக்கக்கூடிய இளநிலை பொறியாளர் கிட்டத்தட்ட 2 வருஷமாக இந்த இளநிலை பொறியாளரே இல்லாமல் காலியாக இருக்குது. ஏடி இல்லை, உதவி செயற்பொறியாளர் இல்லை. இவ்வளோ பெரிய துணை மின் நிலையத்தில் இந்த அரக்கோணம் மக்கள் நம்பி இருக்கக்கூடிய அந்த துணை மின் நிலையத்தில் 2 வருஷமாக இன்றைக்கு இளநிலை பொறியாளர் பணியிடம் காலியாக இருக்கிறது. உடனே இந்த இளநிலை பொறியாளர் பணியிடத்தை நிரப்ப வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலினுக்கு வந்து இந்த மின்துறை பற்றி கவலையே இல்லை அவருக்கு.